என்னதான் நம்ம மீன் கடை வச்சுருந்தாலும் சரிங்க, நம்ம பொண்ணை பார்க்கும் போது மீன் சமைச்சு எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம கடைக்கு மீனே வராது. எல்லா கடற்கரையும் காற்று டைட்டாக இருக்குது, மீனே இல்லைன்றுவாங்க. சரி, இது சீசன் தானே, அப்போ நாட்டு விராலுக்காவது அலைஞ்சு வாங்கி அதை தேய்ச்சி பாருங்கள். தேய்க்கும் போது ஒரு விஷயம் சொல்லுவோன்ட்டு இருந்தேன். தேய்க்கும் போது வெள்ளையாக ஓடுச்சுன்னா கோலமாவு போட்டு தேய்க்கிறாங்களான்னு கவனிச்சுக்கோங்க. கோலமாவு போட்டு தேய்க்கக்கூடாது, அது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. உங்களுக்கு எந்த மீனை நீங்கள் வந்து வாங்கி சமைச்சாலும் சரிங்க, பீஸ் போடும் போது ரொம்ப மெலிசாக போடாதீங்க. மெலிசாக போட்டிங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும், அதோட ஒரிஜினல் ருசி உங்களுக்கு தெரியவே தெரியாது. கொஞ்சமாவது கனமாக போட்டிங்கன்னா தான் மீனில் ஒரு ஈரத்தன்மை இருக்கும். அப்போ தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை நீங்கள் அனுபவித்து சாப்பிட்லாம். வெறா மீன் குழம்பெல்லாம் நல்ல புளிப்பு உரப்பாக வைக்கணுங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். தேங்காய் ரொம்ப கம்மியாக போட்டுக்கணும், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்ல ஒரு குழி கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றி வெந்தயம், கறிவடகம், நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை இடித்து போட்டு செவக்க வதக்கிட்டு ஒரு நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கும் பெரிய அளவுக்கு புளியை கரைச்சிக்கிட்டு நல்லா ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு அஞ்சு ஸ்பூன் வீட்டு குழம்பு தூள்னா ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். இதுக்கு வெறா மீன் குழம்புனா கட்டாயம் மாங்காய் போடணுங்க. கடல் மீனுக்கு அவசியம் கிடையாது. மீன் குழம்பு போட்டிங்க, மீன் குழம்புல எப்பொழுதும் தலைவால் மட்டும் போடாதீங்க, நல்ல பீஸு போடுங்க. எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக மீன் இருந்தால் தான் குழம்பு ருசியாக இருக்கும். அதிகமாக வறுத்த மீன் சாப்பிடாதீங்க, குழம்பு மீன் அதிகமாக சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நீங்கள் வறுத்து சாப்பிட்றீங்க, இப்போ வெறா மீனோ இல்லை கெண்டை மீனோன்னா கட்டாயமாக ஒரு கொட்டை புளி ஊற்றிக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் உப்போட ஒரு கொட்டை புளி ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும். கடல் மீனுக்கு அது அவசியம் கிடையாது, புளி ஊற்றணுங்கிற தேவை கிடையாது. இதை மசாலா வறுவலாக வறுத்து சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும்.